கோண்டாவில் அரசடி பிள்ளையார் கோயிலிருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் 1.5 பரப்பு காணி வந்து விற்பனைக்கு இருக்குது. இதுதான் அந்த கோயில். இந்த கோயிலிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக ஒரு 100 மீட்டர் தூரத்தில் வந்து ஒரு 1.5 பரப்பு காணி வந்து விற்பனைக்கு இருக்குது. அது வந்து காணியை சுற்றி வந்து மதில் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த காணி போகிற பாதை தான் மதில் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. உறுதியெல்லாம் சரியான வகையில் இருக்குது. ஒரு பேங்க் லோன் எடுக்கக்கூடிய அளவில் உறுதியின் எல்லாமே சரியான வகையில் இருக்குது. உங்களுக்கு இந்த காணி பிடிச்சி கொண்டுன்னு சொன்னால் எமது இந்த தொலைபேசி இலக்கத்தில் தொடர்பு கொண்டால் நாங்கள் உங்களுக்கு அந்த காணியை பார்த்து வாங்கி தரக்கூடியதாக இருக்கும். காணியின் மொத்த விலை வந்து 1,80,00,000 ரூபா. காணியை பார்த்த பிறகு நீங்கள் விலையில் வந்து நாங்கள் பேரம் பேசக்கூடியதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு காணி தொடர்பான மேலதிக விவரம் தேவையாக இருந்தால் எங்களை தொலைபேசி இலக்கத்தில் தொடர்புன்னு சொன்னால் நாங்கள் காணி தொடர்பான எல்லா விவரங்களையும் உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும்.